பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கையாளுவது முதல் அரசை பாதுகாப்பது வரை என இரானில் சக்தி வாய்ந்த அமைப்பாக இயங்கி வரும் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை ஏன் உலகிலேயே வித்தியாசமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது? இரானில் உள்ள ஆயுதப்படைகளைப் போன்றே I R G C என்னும் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படைக்கு இராணுவம், கடற்படை, விமானப்படை பிரிவுகள் உள்ளன. இதில் சுமார் இரண்டு லட்சம் வீரர்கள் உள்ளனர். இரானின் மிகவும் வலிமையான படைகளில் ஒன்றாக I R G C திகழ்கிறது. இந்த படை iran அரசுக்கோ அல்லது அதிபருக்கோ கட்டுப்படாது. நேரடியாக இரானின் அதிஉயர் தலைவர் ஆயத்துல்லா அலி காமனேயின் கட்டளைகளை மட்டுமே ஏற்று செயல்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது புரட்சிக்கு பிறகு உருவான iran அரசை காப்பதற்காகவே இது பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டது. இரானின் ஆயுதப்படைகளையே சமாளிக்கும் அளவிற்கு இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை வீரியம் மிக்கதாக திகழ்கிறது. இந்த படை மேற்குலக நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிரான சித்தாந்தத்தை கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் iran ஈராக் போரின் போது அப்போதைய அதிபராக இருந்த ஆயத்துல்லா அலி காமனேயின் கீழ் I R G சியின் அதிகாரமும் படை எண்ணிக்கையும் விரிவுபடுத்தப்பட்டது. காலப்போக்கில் இது இரானின் தேசிய அரசியல் மற்றும் பொருளாதாரத்திலும் வேரூன்றியது. மேலும் மத்திய கிழக்கில் இரானின் செல்வாக்கை நிலைநாட்டுவது, தேவைப்படும் போது நேச அரசுகள் ஆயுத குழுக்களுக்கு பணம், ஆயுதம், தொழில்நுட்பம், பயிற்சி என அத்தனையும் வழங்கி I R G C உதவி இருக்கிறது. இரானின் சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் இந்த அமைப்பு கையாளும். ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஈராக்கில் உள்ள ஆயுத குழுக்களுடன் இணைந்து இரானுக்கு வெளியே சண்டையிட குத்ஸ் படை என்கிற தனி பிரிவையும் I R G C கொண்டிருக்கிறது. இரண்டாயிரமாம் ஆண்டிற்கு பிறகு I R G C மிகவும் சக்தி வாய்ந்ததாக உருவெடுத்திருந்தாலும் தற்போது இந்த படை சற்று பலவீனம் அடைந்திருப்பதாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சிரியாவில் பஷர் அல் அசாத் ஆட்சி கவிழ்ந்தது இரானுக்கும் ஐஆர்ஜிசிக்கும் மிகப்பெரிய பின்னடைவாக மாறியது. சமீபத்திய தாக்குதலில் ஐஆர்ஜிசியின் தலைவர் மற்றும் முக்கிய தளபதிகளை israel படுகொலை செய்ததன் மூலம் தற்போது இந்த படை மிகுந்த நெருக்கடிக்குள்ளாகியிருக்கிறது.